சென்னையில் தற்கொலை செய்து கொண்ட தனியார் பால் நிறுவன மேலாளர் தற்கொலைக்கு முன்பு எழுதிய மின்னஞ்சல் கடிதம் வெளியாகியுள்ளது. அதில் தன்னுடைய தவறுக்காக மன்னிப்பு கோரியுள்ள அவர், பால் நிறுவனம் தன்னை சித்திரவதை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். எனது சடலத்தை அலுவலக வாசலில் வைத்து பணத்தை வசூலித்துக் கொள்ளுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் உள்ள திருமலா பால் நிறுவனத்தில் 45 கோடி ரூபாய் கையாடல் செய்த மேலாளர் நவீன் பஞ்சலால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்வதற்கு முன்பாக பால் நிறுவன அதிகாரிகள் மற்றும் தனது சகோதரி ஆகியோருக்கு மின்னஞ்சலில் அவர் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் என்னை சந்தித்த பால் நிறுவன அதிகாரிகள் நரேஷ் மற்றும் முகுந்த் ஆகிய இருவரும் மோசடி செய்த பணத்தை திருப்பிக் கொடுத்தாலும் ஜெயிலில் இருப்பாய் என மிரட்டினர். இதனால் அச்சமடைந்து தற்கொலை செய்ய முடிவு செய்தேன். புகாரளிக்க முடிவு செய்ததால் என்னுடைய எதிர்காலத்தை எண்ணி பயந்து தற்கொலை முடிவுக்கு வந்தேன். என்னுடைய தற்கொலைக்கு திருமலா பால் நிறுவன நிர்வாகமே காரணம். மோசடி குறித்து வெளியே தெரிந்த பிறகு நான் அதை சரி செய்து விடுவதாக கூறி முதல் கட்டமாக கடந்த மாதம் 26ஆம் தேதி 5 கோடி ரூபாய் திருப்பி செலுத்தினேன். பின்னர் 3 மாதத்தில் மீதி தொகையை செலுத்தி விடுவதாக உறுதியளித்தேன். இந்த மோசடியில் எனக்கு மட்டுமே தொடர்பு, வேறு யாருக்கும் தொடர்பில்லை. பணம் கைமாறப்பட்ட 4 கணக்குகளில் இருந்து மொத்த பணமும் என்னிடம் கொடுக்கப்பட்டுவிட்டது. இந்த மோசடியில் வேறு யாரும் பயனடையவில்லை. பால் நிறுவனம் என்னுடைய சொத்து ஆவணங்களையும் கடவுச்சீட்டையும் காசோலைகளையும் வாங்கி வைத்துள்ளது. அதற்காக அத்தாட்சி கூட கொடுக்கவில்லை. இது தொடர்பாக ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என கூறிய போதும் பால் நிறுவனம் ஏற்றுக்கொள்ளாமல் என்னை சித்திரவதை செய்தது. எனவே என்னுடைய சடலத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போது உங்களால் எதையும் மீட்க முடியாது. எனது சடலத்தை அலுவலக வாசலில் வைத்து பணத்தை வசூலித்துக் கொள்ளுங்கள். பால் நிறுவனத்தில் பல மோசடிகள் நடைபெற்று வருகிறது. என்னுடைய மரணம் உங்களது சாம்ராஜ்யத்தை விரைவில் அசைத்து பார்க்கும் என நவீன் அந்த மின்னஞ்சலில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பால் நிறுவன அதிகாரிகள் மற்றும் தனது குடும்பத்தினர் என அனைவரின் பெயரையும் குறிப்பிட்டு மன்னிப்பு கேட்டு வருத்தத்தையும் அவர் பதிவு செய்துள்ளார். இதனிடையே இந்த தற்கொலை விவகாரத்தில் காவல் துணை ஆணையர் பாண்டியராஜனை தொடர்பு படுத்தி சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல்கள் உலா வந்தது. இது தொடர்பாக மேற்கு மண்டல இணை ஆணையர் முழுமையாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் ஆணையிட்டுள்ளார்.